வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நமது தமிழக அரசு சார்பாக கலைஞரின் கனவு இல்லம் என்ற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய நிதியாண்டு, அதாவது 2025 to 2026 இந்த நிதியாண்டு காலத்தில் 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற ஒரு புதிய அறிவிப்பு நமது தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அதன்படி இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு எப்படி அப்ளை பண்ணுவது, இந்த திட்டத்தின் கீழே ஒரு பயனாளிக்கு எவ்வளவு வரை நிதி ஒதுக்கப்படுகிறது, இந்த திட்டத்தின் கீழே அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வீட்டுடைய அளவு எவ்வளவு, அந்த நிதி எப்படி பயனாளிக்கு வரவு வைக்கப்படுகிறது, அதாவது எப்படி செலுத்தப்படுகிறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கடந்த 2024 to 2025 இந்த நிதியாண்டில் கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடுகள் ஒதுக்கீடு செய்து அந்த வீடுகள் அனைத்தும் தற்போது கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தக்கூடிய உயர்ந்த எண்ணத்தோடு வருகின்ற நிதியாண்டு, அதாவது 2025 to 2026 இந்த நிதியாண்டு காலத்தில் மேலும் 1 லட்சம் வீடுகள் ஏழை எளிய மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும் என்ற ஒரு புதிய அறிவிப்பு தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழே இந்த நிதியாண்டு காலத்தில் தமிழக அரசு மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாயை இந்த திட்டத்துக்காக தற்போது தமிழக அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 8 லட்சம் வீடுகள் குடிசை வீடுகளாக இருப்பதாக தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த 8 லட்சம் வீடுகளையும் வருகின்ற 2036ஆம் ஆண்டுக்குள்ள அனைத்து வீடுகளும் காங்கிரீட் வீடாக மாற்றித்தரப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை தற்போது தமிழக அரசு முன்னெடுத்துள்ளது. இது தொடர்பான பல்வேறு வழிகாட்டி நெறிமுறையை நமது தமிழக அரசு ஒரு அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணைக்கான PDF லிங்கை என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். யாருக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வழிகாட்டு நெறிமுறைப்படி நீங்கள் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த திட்டத்தை பொறுத்தவரை யாரெல்லாம் பயன்பெற முடியும், யாரெல்லாம் பயன்பெற முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான வழிமுறையோடு இந்த திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசு மூலமாக தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தின் கீழே புதிதாக ஒரு பயனாளி வந்து சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா அவருக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி தற்போது வசிக்கக்கூடிய அந்த வீடு வந்து கூரை வீடாக இருந்தால் மட்டும்தான் அவர்னால் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி பெயரிலோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர் பெயரிலோ சொந்தமாக இடம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து கம்பல்சரி பட்டா இருந்தால் மட்டும்தான் அவர்னால் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அரசு வழங்கப்பட்ட அந்த பட்டாக்களில் வந்து ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா அவர்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. இவர்களை தவிர வேறு யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து சொந்த வீடு இல்லை, ஆனால் அரசு மூலியமாக இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டா இருக்குது அப்படின்னா நீங்கள் அனைவருமே இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்து உங்களுக்கு வந்து அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அனைவருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அல்லது விதவை அல்லது ஏதாவது ஒரு இராணுவத்தில், முன்னாள் இராணுவத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வந்து அரசு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த இலவச கலைஞரின் கனவு இல்ல திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழே வேறு யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படின்னா, நீங்கள் வந்து மத்திய மாநில அரசுகளுடைய ஊழியராக வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே போல் அரசு சம்பந்தமாக ஏதாவது பென்ஷன் வாங்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. உங்கள் பேரில் வந்து சொந்த வீடும் இல்லை, அதே மாதிரி எந்த ஒரு இடமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. நீங்கள் தற்போது வசிக்கக்கூடிய வீடு வந்து கான்கிரீட் வீடு அல்லது ஓட்டு வீட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. உங்கள் பேரில் வந்து சொந்த இடம் இருக்குது, ஆனால் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு வந்து வாடகை வீட்டில் வந்து வசிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. உங்கள் பேரில் வந்து வீடும் இல்லை, அதே மாதிரி எந்த ஒரு இடமும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் மூலியமாக மனு கொடுத்து அந்த இலவச வீட்டுமனை பட்டாவை வாங்கினதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த கலைஞரின் கனவு இல்ல வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்கள் பேரில் வந்து விவசாய நிலங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. முழுக்க முழுக்க நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு வந்து கூரை வீடாக இருந்து அந்த இடத்துக்கு வந்து உங்கள் பேரிலோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேரில் வந்து யாருக்காவது பட்டா இருக்குது அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இவர்களை தவிர வேறு யாருமே இந்த ஸ்கீமில் வந்து விண்ணப்பித்து பயன்பெற முடியாது. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை யார் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மனநலம் குன்றியவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு கணவரால் கைவிடப்பட்ட விதவையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து முன்னாள் இராணுவத்தினராக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இயற்கை பேரழிவால் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு, தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு வந்து கூரை வீடாக இருப்பதற்கான சான்று, ரெண்டாவது அந்த இடத்துக்கு வந்து பட்டா இருக்குது அப்படின்னா அந்த பட்டா நகல், அந்த வீட்டுக்கு நீங்கள் வந்து ரேஷன் கார்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, இந்த ஆவணங்கள் இருந்தாவே போதுமானது. அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டி கொள்ளக்கூடிய அந்த இடம் வந்து பட்டா வாங்கியிருக்கணும். பட்டாவுடைய அளவு வந்து குறைந்தபட்சமாக 360 சதுரடிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது, அதற்கான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, இந்த திட்டத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் வந்து ஒரு நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து பொருந்தாது. இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வழிகளில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் வசிக்கக்கூடிய கிராம ஊராட்சி மன்ற தலைவரிடம் நீங்கள் வந்து மனு கொடுத்து இந்த வீட்டை வந்து நீங்கள் இலவசமாக பெற முடியும். இல்லை அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் மூலியமாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அதற்கான முகாம் நாள் வந்து நடைபெறும். அந்த முகாம் நாளில் நீங்கள் இலவச வீடு வேண்டி நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆவணங்களுடன் இணைத்து ஒரு மனு ஒன்று எழுதி மாவட்ட ஆட்சியரிடம் நீங்கள் மனு கொடுத்தீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் அவங்க வந்து பரிந்துரை செய்து இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு வந்து அனுப்புவாங்க. அவர் வந்து உங்களை வந்து விசாரணை பண்ணுவாங்க. இவர் உண்மையிலேயே வறுமை கோட்டில் வசிக்கக்கூடிய நபராக, அவர் பெயரில் வந்து சொந்த வீட்டுமனை பட்டா இருக்கா, அவர் தற்போது வசிக்கக்கூடிய வீடு வந்து குடிசை பகுதியாக, இந்த மாதிரி எல்லாத்தையும் விசாரணை செய்து அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த வீடானது அலாட் பண்ணுவாங்க. உடனே மனு கொடுத்ததுமே உங்களுக்கு இந்த வீடு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. தற்போது இந்த திட்டத்தின் கீழே சீனியாரிட்டி படி தான் இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த திட்டம் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய வீடியோ கீழே அதற்கான அரசாணையை வந்து கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தகுதி இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் இந்த வீடு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான வழிகாட்டுதலை வந்து நமது தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.